பாரசீக இராணுவத்தின் படை வலிமை என்பது மிகப்பெரிய எண்ணிக்கையிலானது. ஓர் எதேச்ச அதிகாரி போன்று செயல்பட்ட மன்னனுக்கு உறுதுணையாக இருந்தது அவனது பெரும் படை. பதினைந்து வயது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட எல்லா ஆண்களும் கட்டாயமாக இராணுவ சேவை செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தப்பட்டது. தமது மக்களை போருக்கு அனுப்ப மறுத்த தந்தையர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். தனது நான்கு மக்களை படைக்களத்துக்கு அனுப்பிவிட்டு ஐந்தாவது மகனை தனது பண்ணை நிர்வாகத்திற்காக விட்டுவிடுமாறு ஒரு தந்தை மன்றி கேட்டதற்காக அவரின் மகனை இரண்டு கூறாக பிளந்து படைகள் செல்லும் பாதையின் இரு மருங்கிலும் தொங்க விடுமாறு செர்க்சீஸ் எனும் பேரரசர் ஆணையிட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே அரசரின் படையில் ஏராளமான வீரர்கள் இருந்தார்கள். செர்கீஸின் மன்னரது படையிலே பதினெட்டு லட்சம் வீரர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இருந்தாலும் அடிப்படையிலே ஒரு கட்டுப்பாடு இல்லாத படையாகத்தான் இருந்தது. எண்ணிக்கையில் மிகைத்திருக்கக்கூடிய படையாக இருந்தாலும் பாரசீக படையின் வலிமை கேள்விக்குறியாகவே இருந்தது. அரசரை காக்க ஓர் தனிப்பட்ட காவல் படை இருந்தது. அதுவே படையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாயிரம் குதிரை வீரர்களும் காலாட்படையினரும் இருந்தார்கள். ஏனைய படைப்பகுதியிலே பல்வேறு மாநிலங்களிலிருந்து பிரபுக்களால் அனுப்பப்பட்ட போர் வீரர்கள் இருந்தார்கள். அவற்றின் தலகர்த்தர்களிடையே ஓர் ஒற்றுமை இல்லாமல் இருந்ததால் அளவில் சிறியதான அதே சமயத்தில் கட்டுப்பாடு மிக்கதுமான கிரேக்க படையெடுப்பிலே மாரத்தான், பிளேட்டா போன்ற போர்க்களங்களில் பாரசீக படை தோல்வியுற நேர்ந்தது. வீரர்கள் அம்புகள், வாட்கள், ஈட்டிகள், குத்துவாட்கள், கவன்கள், கத்திகள் போன்றவற்றை பயன்படுத்தினார்கள். தற்காப்பிற்காக கேடயம், கவசம், தொப்பி முதலியவை அவர்கள் அணிந்து கொண்டிருந்தார்கள். படை வீரர்களோடு ஏராளமான வேலையாட்களும் பரத்தையரும் அலிகளும் எழுத்தாளர்களும் சென்றார்கள். படை நகரும் போது ஒரு சிறிய நகரமே இடம் விட்டு இடம் நகர்வது போல தோன்றுமாம். படையின் ஒரு பகுதி தோற்றுவிட்டது என்றால், அதாவது அரசரது காவற்படை தோற்றது என்றால், படையிலே குழப்பம் ஏற்பட்டு யாவரும் கலைந்து ஓடுவது வழக்கமாக இருந்தது. அதை போல பாரசீக பேரரசானது இருபது பெரும் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. அவை சத்ரிபீஸ் என அழைக்கப்பட்டன. அவை ஒவ்வொன்றையும் அரசரின் பிரதிநிதி ஒருவர் சத்ரப் என்ற பட்டத்தோடு ஆண்டு வந்தார். மாநிலத்திலே கலவரங்கள் ஏற்படுவதை தடுக்க ஒரு சிறு படையுடன் கூடிய தளபதியும் நியமிக்கப்பட்டிருந்தார். மாநில ஆளுநரும் தளபதியும் தனித்தனியே செயல்பட்டார்கள். அவர்களது செயல்களை கூர்ந்து கவனித்து அவ்வப்போது அரசருக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக செயலாளர் ஒருவரும் ஒவ்வொரு மாநிலத்திலும் நியமிக்கப்பட்டிருந்தார்.
இவர்கள் அனைவரையும் உளவு பார்க்க ஏராளமான உளவாளிகளும் நாடெங்கும் அமர்த்தப்பட்டிருந்தார்கள். அவர்கள் மூலம் சதிகாரர்களை கண்டுபிடித்து அரசர் அவர்களை பதவியிலிருந்து நீக்கிவிடுவதும் வழக்கமாக இருந்தது. மாநில ஆளுநர்கள், ஏராளமான எழுத்தர்கள், சிப்பந்திகள் முதலியோர்களின் உதவியை கொண்டே ஆட்சியை நடத்தினார் மன்னர். அவர்களுக்கு அரசர் ஊதியம் எதுவும் வழங்கவில்லை என்றாலும் மக்களிடத்திலே இருந்து அவர்கள் தமக்கு வேண்டிய பணத்தையும் பொருட்களையும் பெற்றுக்கொண்டார்கள். அவர்களிடம் இருந்து வசூலிக்கப்பட்ட வரிப்பணத்தில் ஒரு பகுதியை அவர்கள் அரசருக்கு திரையாகவும் செலுத்தினார்கள். அதை போல ஒவ்வொரு மாநிலமும் இன்னென்ன பொருட்களை அரசருக்கு வழங்க வேண்டும் என்பதும் வரையறுக்கப்பட்டிருந்தது. எகிப்து தானியத்தையும், மீடியா ஆடுகளையும், ஆர்மீனியா குதிரை குட்டிகளையும் வழங்கி வந்தன. இப்படி ஏராளமான வரிகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட மாநிலங்களில் அமைதியான மற்றும் திறமைமிக்க ஆட்சி நடைபெற்றது. பெரும் பேரரசு ஒன்றை ஏற்படுத்தி அதை வெற்றியுடன் ஆட்சி புரிந்த பாரசீகர்கள் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியவர்கள்தான். ரோமானியர்களுக்கு முன்பு இத்தகைய பெரும் காரியத்தை சாதித்த பெருமை அவர்களுக்கு மட்டுமே உரியதாகும். அவர்களது வெற்றிக்கு காரணம் மாநிலங்களுக்கு அவர்கள் வழங்கிய சுயேட்சை அதிகாரம்தான். ஒவ்வொரு மாநிலமும் தனக்குரிய மொழியையும் சட்டங்களையும் சமயத்தையும் அறநெறிகளையும் தத்தம் விருப்பப்படியே வகுத்து கொண்டார்கள். பாரசீக பேரரசர்கள் மாநில விவகாரங்களில் அதிகம் தலையிடாததால் பேரரசு எங்கும் மக்கள் திருப்தியாக வாழ்ந்தார்கள். மன்னர் தானே இறைவனின் பிரதிநிதி என்று எண்ணியதாலும் அறநெறிக்கு மாறாக நடந்து கொண்டால் இறைவனால் தண்டிக்கப்படுவேன் என்று நம்பியதாலும் மிகவும் பயபக்தியோடும் நேர்மையோடும் ஆட்சி புரிந்தார். குடிமக்களும் கூட அரசர்களை மதித்து அவருக்கு கீழ்ப்படிவதையே ஒரு கடமையாகவும் எண்ணினார்கள். இத்தகைய நம்பிக்கையில்தான் மிக பரந்த ஒரு பேரரசை மன்னர் ஒருவர் தனியே நின்று அமைதியோடும் திறமையோடும் கட்டியாள முடிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாரசீக பேரரசின் சட்டங்களை பொறுத்தவரையில் சட்டங்களுக்கெல்லாம் பிறப்பிடமாக திகழ்பவர் அகரைமெஸ்டா எனும் இறைவனாவார். அவரது விருப்பத்தை பிரதிபலிப்பவர் அரசரே ஆவார். அரசரின் ஆணைகளே சட்டங்களாக மதிக்கத்தக்கன என்று பாரசீக மக்கள் நம்பினார்கள். மன்னரின் ஆணையை மீறுவது கடவுளுக்கு விரோதமாக செய்யப்படும் பாவமாகவும் கருதப்பட்டது. சட்டத்தை மீறியவர்களை புரோகிதர்களே ஆரம்பத்தில் விசாரித்து தீர்ப்பு வழங்கினார்கள். ஆனால் நாளடைவில் சட்டங்களின் எண்ணிக்கை பெருகிவிட்ட காரணத்தால் அதற்கு விளக்கம் கூற வழக்கறிஞர்கள் பலர் தேவைப்பட்டார்கள். எனவே நாட்டில் வழக்கறிஞர்களும் உருவானார்கள். வழக்குகளை விசாரிப்பதில் தனிப்பட்ட ஒழுங்குமுறைகள் கடைபிடிக்கப்பட்டன. வழக்கு அத்துமீறி ஒத்துப்போடுவதை தடுக்க வேண்டி ஒவ்வொரு வழக்கும் தீர்க்கப்படுவதற்கு குறிப்பிட்ட காலவரையறை வகுக்கப்பட்டது.
நடுவர்கள் மூலமாக வழக்குகளை தீர்த்து கொள்ளவும் மக்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். வழக்கு மன்றத்திலே வாதி மற்றும் பிரதிவாதிகள் பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் முறையும் கடைபிடிக்கப்பட்டது. குற்றவாளிகளை ஜாமீனில் விடும் வழக்கமும் இருந்தது. கடுஞ்சோதனை முறைகளை கையாண்டு உண்மைகளை கண்டுபிடிக்கும் முறையும் அவ்வப்போது கடைபிடிக்கப்பட்டது. நீதிபதிகள் லஞ்சம் வாங்குவது பெரும் குற்றமாக கருதப்பட்டது. லஞ்சம் வாங்கிய ஒரு நீதிபதியை உயிரோடு தோலை உரித்து கொல்லுமாறு கெம்பசைஸ் என்ற மன்னர் ஆணையிட்டதாகவும் கூறப்படுகிறது. அதைப்போல அரசரே நாட்டின் தலைமை நீதிபதியாக திகழ்ந்தார். சில சமயங்களில் அவர் தனக்கு பதிலாக ஒரு மூத்த அறிஞரை நீதிபதியாகவும் நியமிப்பது உண்டு. அரசருக்கு அடுத்தபடியாக ஏழு நீதிபதிகளை கொண்ட உயர்நீதிமன்றம் இருந்தது. அதற்கு கீழே நாடெங்கும் பல நீதிமன்றங்கள் இருந்தன. ஆனால் வழக்குகளின் இறுதி தீர்ப்பு வழங்கும் அதிகாரம் மன்னருக்கே உரியது. அவர் பார்த்து எத்தகைய குற்றவாளியையும் மன்னித்துவிட முடியும். குற்றவாளிகளுக்கு அளிக்கப்பட்ட தண்டனைகள் மிகவும் கடுமையாக இருந்தன. உதாரணமாக, இடையர்களின் நாயை கொன்றவனுக்கு இருநூறு கசையடிகள் கொடுக்கப்பட்டன. கசையடி பெற விரும்பாதவர்கள் ஒரு அடிக்கு ஆறு ரூபாய் வீதம் அபராத தொகையை கட்டிவிட அனுமதிக்கப்பட்டார்கள். பெரிய குற்றங்களுக்கு சூடு போடுதல், உடல் உறுப்பை துண்டித்தல், குருடாக்குதல், சிறை செய்தல் போன்ற தண்டனைகளும் வழங்கப்பட்டன. மரண தண்டனை சாதாரணமாக வழங்கப்படுவதில்லை. ஆனால் அரச துரோகம், பலவந்த கற்பழிப்பு, ஒருபால் புணர்ச்சி, கொலை போன்ற குற்றங்களுக்கும் அரசருக்கு சொந்தமான கூத்தியர் சொத்துகள் முதலியவற்றை அபகரிக்க முயற்சி செய்தோருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த தண்டனை பல்வேறு முறைகளில் வழங்கப்பட்டன. நஞ்சு கொடுப்பது, கழுவேற்றுவது, சிலுவையில் அறைவது, தூக்கிலிடுவது, கல்லால் அடிப்பது, இரு கற்களுக்கிடையே வைத்து தலைகளை நசுக்குவது, தலையை விட்டுவிட்டு உடலின் ஏனைய பகுதிகளை புதைப்பது, வெப்பமிக்க சாம்பலை உடலின் மீது பூசுவது முதலிய முறைகளில் மரண தண்டனை வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.